திருச்சி அருங்கொடை இல்லத்தில் சிறப்பு நற்செய்தி பெருவிழா நவம்பர் 14, 15, 16 வெள்ளி, சனி, ஞாயிற்றுக்கிழமை 3 நாள்கள். 14, 15 வெள்ளி, சனி ஆகிய 2 நாள்களும் மாலை 5 மணி முதல் இரவு 8:30 மணி வரை. 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை. சென்னை மயிலை உயர் மறைமாவட்டத்தைச் சேர்ந்த அருள் தந்தை அருள்மணி அவர்கள் சிறப்பு நற்செய்தி பெருவிழாவை முன்னின்று வழிநடத்தி சிறப்பிக்க இருக்கிறார். இறை வார்த்தை பகிர்வு, நற்கருணை ஆராதனை, ஆண்டவரின் ஆவியானவரை கொடையாக பெற்றுக்கொள்ளும் ஆன்மீக வழிபாட்டு நிகழ்வுகளுடன் நடைபெறவுள்ளது. புது வாழ்வுக்கு வழிவகுக்கும் சிறப்பு நற்செய்தி பெருவிழாவில் கலந்து கொள்ளுங்கள். இறை அமைதியும் இறை ஆசீரும் பெறுங்கள். அன்புடன் அழைப்பவர்கள் திருச்சி அருங்கொடை இல்ல இயக்குனர் அருள்பணி ஐ அமல்ராஜ் மற்றும் ஊழியர்கள்.